இல்லை கரெக்டாக்கா?
எல்லாம் ஓகே,
ஏதாச்சும் மாற்றங்கள் தெரியுதா?
ஒன்றும் மாற்றம் இல்லை.
இப்போ கடையில் போய் வாங்கிட்டு வந்து திங்கிறண்டிய இப்போ இல்லையா?
என்ன பண்ணுறது, அப்போ ஆள் இல்லை, சரி சும்மா உட்காந்துருப்போமே.
ஆ, கடையில் வாங்கிட்டு வந்தால் என்ன இருக்கும் உனக்கு? சும்மா ஒரு பாக்கெட் கொடுத்துருப்பானோ?
ரூமில் உட்காரவே கடுப்பாக இருக்குது. ரூமில் உட்கார கடுப்பாக இருக்குது. நம்ம ஆள் வந்துட்டா அப்படியா? ஆ
என்னடா தம்பி டியூட்டி இல்லையா?
டியூட்டிலாம் இல்லை, நாலு மணிக்கே முடிஞ்சிருச்சு.
சரி சரி, உனக்கு என்ன ஏன் நீ ஜாலியாக இருக்க, கவலை இல்லாத வாழ்க்கை.
என்ன இது உட்காருங்க. எங்கே ஜாலியாக இருக்கும்.
ஏன் ஏன்டா
சரி கடுப்பாக இருக்குது, அது சாப்பிட வாங்கலாமான்னு பார்த்தேன். முறுக்கு இருக்கு போய் வாங்கிட்டு வருவோமா, இருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு.
முறுக்கா?
சரி தலைவர் வந்த பிறகு போய் வாங்கிட்டு வரலான்ட்டு.
ஆ, ஏன்டா தம்பி காசு கொடுத்து முறுக்கு இருக்க வாங்கிட்டு இருக்க?
வேற என்ன பண்ணுறது,
கடையில் வரவங்கெல்லாம் சரியில்லடா தம்பி, எல்லாம் குவாலிட்டி சரியில்லாது இந்த மாதிரி தான் தம்பி இருக்குது.
என்ன சும்மா இருக்கும்போது ஏதாச்சும் கடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆ, உனக்கென்னா ஊர்லாம் ஆள் வரோம், நல்லா நீ தின்னுட்டு உட்காந்துருக்க, அந்த இதெல்லாம் பேசுகிற. எங்களை மாதிரியா ஊரில் ஆள் வந்தால் கொண்டு வரதுக்கு?
ஆமாம், ஊரில்
நம்மளும் ஆள் வந்தால் கூட சொல்ல மாட்டானோ, கம் கம் வந்து இறங்கிடுவானோ கத்தார் உள்ளா இருக்க அந்த மாதிரி இருக்குது.
ஆள் ஒன்றும் வரல, இருந்ததெல்லாம் முடிஞ்சிருச்சே.
ஆ,
இப்போ ஏதாச்சும் கடிக்கிற மாதிரி வேணுமே.
அது கடையில் வாங்கிட்டு வரங்கிறியா? என்ன வாங்க போகிற?
ஆமாம், சும்மா இருக்க முடியாது, முறுக்கு வேறு ஏதாச்சும் ஸ்வீட் இருந்துச்சுன்னா ஒன்று வாங்கிட்டு அப்படியே கடிச்சிக்கிட்டே வரலாம்.
முறுக்கா? ரைட்டு, சரி நல்லது.
ஆ
அப்புறம் செய்கிறான், நீ கடையெல்லாம் போய் வாங்காத, பணியாரம் திங்கிறியா?
என்ன செய்யுங்க? ஆ ஏதோ ஒன்று பணியாரம் எங்கே உள்ளே வச்சுக்கிட்டு வச்சுருக்கீங்களா? அப்படியே தெரியாம
இல்லை ஏன்டா தம்பி ஆள் யாரும் இல்லை, பணியாரம் செஞ்சால் சாப்பிடுவியா?
சாப்பிடுவோம்.
சரி ஓகே சாப்பிடு.
என்ன பணியாரம் என்னன்னு தெரியலையே.
மக்களே, இந்த மாதிரி நம்ம தம்பி மாதிரி எத்தனை பேர் வந்து வெளிநாட்டில் வந்து ஊரில் ஆள் வரல, கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, பணியாரம் ஒரு காரம் இந்த மாதிரி கொண்டு வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாப்புல தம்பி. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரும் எத்தனை பேர் என்கிட்ட கமெண்டில் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காண்டி சின்ன இன்னைக்கு ஒரு குக்கிங் தான். என்னன்னாக்கா பணியாரம் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான முறையில் செய்யலாம், பெரிய வேலை கிடையாது. சும்மா பத்து நிமிஷத்து வேலை. ஏன்னா வீட்டில் வேலை பார்க்குற டிரைவருங்களும் சரி, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சரி, டியூட்டி முடிஞ்சு ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப பெரிய வேலை கிடையாது. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ யாராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க பார்க்கலாம் மக்களே.
என்ன பணியாரம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
என்ன பணியாரம் சொல்லணுமா?
ம்
ஃபுல்லாக வீடியோ பாரு, அப்போ தான் தெரியும் என்ன பணியாரம்னு.
சரி ஓகே பார்த்துருவோம்.
பார்ப்போம் வாங்க, ரெடி பண்ணுவோம்.
ஓகே எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கு வேலையை பார்ப்போம்.
இப்போ தம்பி பணியாரம் கட்டாப்புன்னு சொல்லிட்டு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு மைதா கப் ம மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு, ஒரு மூணு முட்டை மூணு முட்டை அதே கப்பில் அளந்து ஒரு அரை கப்பு சுகர் எடுத்திருக்கேன். ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன். நெய், கொஞ்சம் சால்ட்டு. வாங்க ஃபஸ்ட்டு மைதா மாவு கொட்டிடுவோம். உள்ளா இருக்க என்னடா பணியாரம் பணியாரங்க, என்ன பணியாரம் தெரியலன்னு நினைக்காதீங்க. இது வந்து இஞ்சி கொத்து பணியாரம் பண்ணியாவது. நம்ம ஊர்லலாம் அந்த காலத்தில் இஞ்சி கொத்து பணியாரம் செய்வாங்க. இப்போ கசி பேர் மறந்து போயாச்சு. இப்போ வர ஜென்ரேஷனில் வந்து கசி பேர் தெரிய மாட்டேங்குது. இஞ்சி கொத்து பணியாரம்னா யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்குது. இந்த மைதா மாவு சென்டரில் இந்த சுகரை கொட்டி விட்ருவோம்.
அதிகமாக சுகர் போட்டுறாதீங்க. ஒரு கப்பு மைதாவுக்கு வந்து எந்த கப்பில் மைதா அளக்குறீங்களோ அந்த கப்பு மைதாவில் வந்து சுகர் இது பண்ணிக்கங்க. அதே கப்பில் அரை கப்பு எடுத்துக்கங்க. ஏலக்காய் கொட்டிடுவோம். முட்டை மூணு உடச்சி உள்ளே ஊற்றிடுவோம். முட்டை உடைக்கவும் பார்த்து போடுங்க, ஓடுது உள்ளே போட போகுது. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்குவோம், லைட்டாக சால்ட்டு. எதுக்கு சால்ட்டு போட்டாதுனாக்க அப்போ சுகர் நல்லா தூக்கி கொடுக்கும், அதுக்கான தான் போட்டாது. நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கொடுத்துக்குவோம். ஒன்று, ரெண்டு, மூணு. ஏன்னா மெயின் நெய் கொடுத்தா நல்லா மணமாக இருக்கும் பணியாரத்துக்கு வந்து. ஆனால் மெயினாக நெய் கொடுத்துருங்க, டால்டா ஆயில் கொடுத்துடாதீங்க, நெய் மட்டும் கொடுங்க. இப்போ இது லைட்டாக கலக்கிக்குவோம். அப்படியே கையை விட்டு கலக்கிறதுக்கு முன்னாடி கையை ஃபஸ்ட்டு கழுவிக்குங்க. நீங்கள் மட்டும் டக்குன்னு கையை எங்கேயாச்சும் வச்சு விட்டு மாவில் போட்டு படைஞ்சு போடாதீங்க, அப்போ மக்கள் சாப்பிட முடியாமல் போயிட போகுது, அதையும் பார்த்துங்க. மாவு வந்து எக்காரணம் கொண்டு தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா பழஞ்சி கொண்டு வாங்க. எப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு பண்ணிடுற மாதிரி தான், ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை. சட்டியில் லைட்டாக ஒட்ட மாவு அப்படிங்கிற நல்லா பனைஞ்சு பனைஞ்சு விடுங்க. ஏன்னா சுகர் வந்து நம்ம போடுற போல் முழு சுகரை போட்டுருக்கோம், சுகர் கரைய கரைய மாவு வந்து இலகும். நல்லா டைட்டாக பனைஞ்சிக்குங்க. ரொம்ப சட்டியில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுனாக்கா கொஞ்சமாக நெய் கொடுத்துங்க லைட்டாக. எக்காந்த கொண்டு தண்ணி கொடுத்துடாதீங்க, தண்ணி கொடுத்து பனையாதீங்க மாவை. இந்த பணியாரத்துக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்காம பனைஞ்சிக்குங்க. இந்த பாருங்கள் எப்படி உருட்டி கொண்டு வந்துச்சு பாருங்கள். சட்டியில் எதுவுமே ஒட்டல பாருங்கள் மாவு. இந்த அளவுக்கு கொண்டு வரணும் பக்குவமாக. நல்லா பனைஞ்சு விடுங்க. பனைஞ்சு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம் மாவை. சோடாப்பு போடுவாங்க முக்கால்வாசி பேர், நான் சோடாப்பு போட மாட்டேன். ஏன்னா சோடாப்பு வந்து போடலாம், நான் இது போடல, போடாமல் செய்யலாம். ஏன்னா முக்கால்வாசி பேர் சோடாப்பு தெரிய மாட்டேங்குது சோடா புண்டாவை. அவங்களுக்காண்டி சோடா போடாமல் பண்ணி, அது சோடா போடாமல் பண்ணால் கூட நல்லா அருமையாக இருக்கும் இந்த பணியாரம் வந்து. மக்களே, இப்போ மாவு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு பக்குவத்துக்கு நான் வந்து கட்டை இல்லாமல் சும்மா தாம்பழத்தை ஒரு கவுத்து போட்டு ஒரு தொடை தொடச்சிக்குவோம். மெயினாக உருட்டுக்கட்டை வேணும், உருட்டுக்கட்டை எடுத்துக்கோங்க. ஒரு கத்தி ஒன்று, கத்தியும் தொடச்சிக்குவோம் சுத்தமாக.
இப்போ இதுக்கு வந்து நெய், மெயினாக நெய் வந்து இதில் போட்டணும் தட்டில். ஏன்னா அந்த மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி லைட்டாக நெய் உட்காந்து கொண்டு ஆயில் கொடுத்துடாதீங்க, எல்லாத்துக்கும் நெய்யை கொடுங்க, அப்போ நல்லா மணமாக வரும். இப்போ அந்த உருண்டையில் பாதி உருண்டை எடுத்துக்குவோம் மாவை. அப்படி உருட்டுக்கட்டை உள்ளவங்க உருட்டுக்கட்டை பண்ணுங்க. இப்போ உருட்டுக்கட்டை இல்லாதவங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அந்த மாதிரி பண்ணால் போதும். ஏன்டா வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லா வீட்லேயுமே எல்லா ரூம்லேயுமே உருட்டுக்கட்டை இருக்காது மேக்ஸிமம். என்ன ப்ரோ உருட்டுக்கட்டை இல்லை, நாங்கள் எப்படி ப்ரோ செய்கிறது அப்படின்னு யோசிக்க வேணாம். ரொம்ப சிம்பிளானதான். இந்த கம்பெனி கையில் இப்படி அழகாக மட்டத்துக்கு இப்படி தட்டி விடுங்க. இப்படி அமுக்கனாவே அமுங்கும், கரெக்டாக அமுங்கும். ஒரே மட்டத்துக்கே இது பண்ணிக்கிங்க. ஒரு பக்கம் பெருசாக ஒரு பக்கம் சின்னதாக இது பண்ணிடாதீங்க. ஒரே இதாக இது ரவுண்டு போட்டுங்க கரெக்டாக. இப்போ மட்டத்தை கொண்டு வந்தாச்சு. இப்போ கத்தியை வச்சு கட் பண்ணிக்குவோம். இந்த பிசரெல்லாம் எடுத்துருவோம். இது நாலாக போட்டுருவோம். ரெண்டில் கோடு போட்டுங்க. எப்படின்னாக்கா நாலு கோடு போடணும். நல்லா கோடு போட்டுங்க. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கோடு போட்டுங்க. மக்களே உள்ளே விட்டு இப்போ திருப்பினாக்கா கரெக்டாக வந்துடும் இஞ்சி கொத்து பணியாரம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிளேட் எடுத்து வச்சுருங்க. பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, பொறுமையாக பண்ணுங்கள், நல்லா அருமையாக வரும். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சைஸு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சைஸ் போட்டுக்குங்க. நம்ம வந்து சரி நம்ம ரெண்டு பேர் தானே இருந்தால் நம்ம கொஞ்சமாக போட்டோம், அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக போட்டாச்சு. மக்களே இப்போ பின்னியாச்சு இஞ்சி கொத்து பணியாரம் வந்து ரெண்டு தட்டு வந்து இஞ்சி கொத்து பணியாரம், ஒரு இது வந்து சும்மா சீப்பு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சீப்புனாக்கா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இது. இது சின்ன நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது எங்கள் அம்மாவோட அம்மாலாம் நிறைய செஞ்சு தருவாங்க பணியாரம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ உள்ள மக்கள்லாம் யார் செய்கிறாங்க, எல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாம் அலுப்பு போட்டு பேக்கரியில் போய் வாங்கிக்கிறாங்க. வாங்க செய்வோம். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம்.
அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டி லைட்டாக ஒரு கழுகு கழுகு சூடாகட்டும் எண்ணெய் சட்டி. காய்ஸ், இப்போ சட்டி வந்து சூடாகிடுச்சு, ஆயில் ஊற்றிக்குவோம். இந்த பணியாரத்துக்கு வந்து ஆயில் வந்து லைட் சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாக இருக்கணும். ஆயில் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஆயில் ஊற்றி ரொம்ப சூடாக இருந்தால் தான் அந்த பணியாரம் வந்து வேக்காடு நல்லா ஆகும். நீங்கள் மட்டும் அரை சூடாக வரும்போது டக்குன்னு பணியாரத்தை போட்டுறாதீங்க, அப்போ உள்ளே இருக்க மாவு வேகமாக போயிடும். அது கவனமாக பார்த்துங்க காய்ஸ். காய்ஸ், இப்போ ஆயில் வந்து ரொம்ப சூடாகிடுச்சு. அது ஆயில் சூடு பக்கத்து இல்லைன்னா மெயினாக லைட்டாக தண்ணியை கையில் நனைச்சி இந்த பாருங்க இப்படி அடிங்க, எண்ணெயில் பொற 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 பொறன்னு சவுண்டு வரும். அது சவுண்டு வந்தால் நல்லா எண்ணெய் காய்ச்சலாக இருக்குது, மறந்துடாதீங்க, நல்லா ஆயில் காய்ச்சலாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வாங்க பணியாரத்தை ஒன்று ஒன்றா அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டுருவோம். பிஸ்மில்லா. மக்களே, பணியாரத்தை போட்டு ரொம்ப சூடு சூடாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் சூடை கம்மி பண்ணிக்கிங்க, அரை சூடாக வச்சுக்கோங்க மீடியமாக. ஏன்னா ஃபஸ்ட் டைம் மட்டும் சூடாக வச்சுக்கோங்க, அப்போ மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க எப்படி வந்துருக்கு பாருங்கள் பணியாரம்லாம் நல்லா சக்க செவருண்டு. இந்த பணியாரத்தில் அந்த பொறி பூரா ஆயில் வந்து பொரியும், அந்த பொறி பூரா கொஞ்சம் அடங்கினா தான் பணியாரம் நல்லா வேக்காடு இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வேக்காடாக இருக்குது, பொறி அடங்கிருச்சு. இப்போ பணியாரத்தை எடுத்துருவோம். மக்களே, இந்த மாதிரி பிஸ்கெட் கலர் எடுத்துக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. இந்த பாருங்க, இப்படி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கும் பணியாரம். ரொம்ப நேரத்துக்கு வேலை இல்லை, கம்மியான வேலை தான். வாங்க, தம்பி யார் வெயிட் பண்ணுறாப்புல, தம்பிகிட்ட கொண்டு போய் கொடுப்போம். தம்பி என்ன சொல்கிறாப்புல கேட்போம். தம்பி
ஆ ரெடி ஆயிடுச்சா?
ரெடி தம்பி, ரொம்ப நேரத்துக்கு வேலை, எவ்வளோ நேரத்துக்கு வேலை முடிஞ்சுது?
ஆமாம்,
சாப்பிட்டு பாரு, பணியாரம் தான் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குண்டு.
வந்தாங்க. நம்ம செஞ்சிருக்காப்புல. இது என்னமோ சீப்பு மாரி இருக்குது. இது பார்த்தா எப்படி இருக்கு பாருங்க. என்னத்தை எடுத்து சாப்பிட்றதுன்னே தெரில. நம்ம சின்னதாக எடுத்து சாப்பிடுவோம் முதல்ல. எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு
சாப்பிட்டு பாரு தம்பி, நீ தான் ஆசைப்பட்ட, நான் திங்கிற முளை குண்டு அதெல்லாம் செஞ்சோம்.
நீங்களும் ஒன்று எடுத்து சாப்பிடுங்க எப்படி இருக்குன்னு.
சோடா போட்டிருந்தா கூட இந்த வந்திருக்காது உங்களுக்கு. சோடா போடாமையே இருந்தா
மொறுமொறுப்பு நல்லா இருக்குது, நல்லா இனிப்பு கரெக்டாக இருக்குது,
இல்லை கரெக்டாக்கா?
எல்லாம் ஓகே,
ஏதாச்சும் மாற்றங்கள் தெரியுதா?
ஒன்றும் மாற்றம் இல்லை.
இப்போ கடையில் போய் வாங்கிட்டு வந்து திங்கிறண்டிய இப்போ இல்லையா?
என்ன பண்ணுறது, அப்போ ஆள் இல்லை, சரி சும்மா உட்காந்துருக்குமே,
ஆ கடையில் வாங்கிட்டு வந்தால் என்ன இருக்கும் உனக்கு? சும்மா ஒரு பாக்கெட் கொடுத்துருப்பானோ, எத்தனை நாளைக்கு தின்பா? இப்போ பாரு,
ஒரே நாளில் சாப்பிட்டு முடிச்சிடுவோம் தான்.
இது சாப்பிட்லாம், எவ்வளோ வச்சு கூட சாப்பிட்லாம், வீணாக போகாது,
இன்னும் கொஞ்சம் ஆறிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
அழுத்தம் கொடுக்கும் உனக்கு. இல்லை
இப்போ நல்லா சாப்பிட்டா இருக்கு.
சா சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கா? இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்டில் நிறையா சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டனால தானே இப்போ டைமிங்கில் கரெக்டாக கேட்குது.
என்னது தீனி திங்கிறதுக்கு
சரி, பழைய இல்லை,
பழக்கனால.
பழக்க தோசை மாற்ற முடியல.
ம் மக்களே, இன்றைக்கி வந்து இஞ்சி கொத்து பணியாரம் பண்ணோம். எப்படின்னா தம்பி திங்கிறது ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன்டாப்புல. வேணாம் நானே செய்கிறேன்னு சொல்லி இங்கே ரூமில் செஞ்சாச்சு. ரொம்ப சிம்பிளான வேலை தான், பெரிய வேலை இல்லை, ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலை தான். நீங்கள் வீட்டில் செஞ்சு கூட பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அதேமாதிரி வெளிநாட்டில் வா வாழும் மக்கள் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்ப சுலபமான வேலை தான். ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டு கிடச்சா அந்த ஒன் ஹவரில் நீங்கள் பண்ணிடலாம். ஏன்னா மாவை நம்ம ஊற வைக்க போகிறது கிடையாது, மாவு பிணைஞ்ச உடனே இது பண்ணுறது தான். அதில் அழுக்கு பார்க்காம செஞ்சு சாப்பிட்லாம். மெயினாக வெளிநாட்டில் வேலை பார்க்குற மக்களுக்கு தான் அந்த வீடியோ போட்டாகுது. எதனாலனாக்க வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்ப்பாங்க, இந்த மாதிரி யாராச்சும் ஊர்லலாம் வரவங்க கொடுத்து விடுவாங்க அப்படின்னு. யாரும் இப்போதைக்கு எடுத்துட வர மாட்டாங்க மேக்ஸிமம். அதேமாதிரி யாரும் ஊர்லேருந்து வரத்துக்கு சான்ஸ் இருக்காது, எடுத்துகிட்டு வரத்துக்கும் சான்ஸ் இருக்காது, வரத்துக்கும் சான்ஸ் இருக்காது. சில பேர் விருப்பம் இருக்கும், இந்த மாதிரி பணியாரம் திங்கிறவங்க இந்த மாதிரி திங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். மெயினாக அவங்கள வேணும் தான் இந்த வீடியோ போட்டாவது. நீங்கள் ஊரில் எதிர்பார்க்க வேணாம், நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம். வெளிநாட்டில் வாழும் டிரைவருங்க, ஹவுஸ் பாய்ங்க, மற்றபடி கம்பெனியில் வேலை பார்க்குற லேபர்ஸுங்க எல்லாருமே ரூமில் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒன் ஹவரில் செஞ்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சுலபமான வேலை தான். அதேமாதிரி செஞ்சு உடனே சாப்பிட வேணாம், ஒரு பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம், வீணாக போகாது. காலைல ஒரு டீ குடிக்கும் போதோ இல்லை நைட்டில் சாயந்தரத்தில் டீ குடிக்கும் போதோ நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுமாதிரி வெளியே போகும்போது கூட நீங்கள் ரெண்டு பொழுது கேரி எடுத்து வச்சுட்டு ஸ்ட்ரைட்டில் வேலை பார்க்கும்போது அங்கே கூட திங்கிக்கலாம், அந்தளவுக்கு அருமையாக இருக்கும், வீணாக போகாது. அதுமாதிரி நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோ போட்டாவது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.